தன்னுடைய வாழ்வில் இறுதி நாளை நெருங்கிக் கொண்டிருப்பதை அறிந்த தந்தை ஒருவர் தன் மகனை அழைத்து, தரம்பால், என் அன்பு மகனே, நீ என்னுடைய ஒரே வாரிசாக இருந்தும் நான் உனக்காக எந்த விதமான செல்வத்தையும் சேர்த்து வைக்கவில்லை. நான் எப்போதும் உண்மையாகவே இருந்தேன், நேர்மையாகவே இருந்தேன் என்பதை உறுதியாக கூறுகிறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் வெற்றி அடைபவனாகவும் இருப்பாய் என்று உனக்கு நான் ஆசைகள் வழங்குகிறேன் என்றார். நீ எதை தொட்டாலும் அது பொன்னாக மாறும் என் மகனே என்றார். தரம்பால் நன்றி உணர்வோடு தலையை தாழ்த்தி அவரது அப்பாவின் பாதங்களை தொட்டு வணங்கினார். அப்பா மிக அன்போடு தன் மகனின் தலையின் மீது கை வைத்து அமைதியாக திருப்தியாக தன்னுடைய இறுதி மூச்சையும் விட்டார். அப்பாவின் மறைவுக்கு பிறகு வீட்டை நிர்வகிக்கும் பொறுப்பு தரம்பாலுக்கு வந்தது. அவர் சிறிய அளவில் ஒரு கைத்தொழிலை ஆரம்பித்தார். அந்த தொழில் நன்கு நடந்து வளர்ச்சியும் அடைந்தது. பிறகு ஒரு சிறிய கடையையும் வாங்கினார். படிப்படியாக தன் தொழிலை அபிவிருத்தி அடையச் செய்தார். விரைவில் அந்த நகரில் உள்ள மிகப்பெரிய செல்வந்தர்களில் அவரும் ஒருவரானார். தனது அப்பாவின் ஆசைகள்தான் தன்னை இந்த நிலைமைக்கு உயர்த்தின என்பதை அவர் உண்மையாக நம்பினார். அவரது அப்பா எப்போதும் தன் பொறுமையை விட்டுவிடுவது இல்லை. எல்லா விதமான கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டார். தன்னுடைய நம்பிக்கையும் நேர்மையையும் எப்போதும் இழந்ததும் இல்லை. இவை எல்லாமே அவரது சொற்களும் ஆசைகளும் சக்தி கொடுத்தன. அந்த ஆசைகளும் கனியும்படியும் செய்தன. தரம்பால் இதை எப்போதும் எல்லோரிடமும் கூறிக்கொண்டே இருப்பார். தன்னுடைய வெற்றிக்கு அப்பாவின் ஆசைகள்தான் காரணம் என்பார். ஒரு முறை தரம்பாலின் நண்பர் ஒருவர் அவரிடம், உன் அப்பா மிகவும் சக்தி வாய்ந்தவர் என்றார். அவரால் ஏன் வசதியாக சந்தோஷமாக வாழ முடியவில்லை என்றும் கேட்டார். அதற்கு தரம்பால், நான் என் அப்பா சக்தி வாய்ந்தவர் என்று கூறவில்லை, என் அப்பாவின் ஆசைகள்தான் மிகவும் சக்தி வாய்ந்தவை என்றுதான் கூறினேன் என்றார். இவ்வாறாக தரம்பால் எப்போதுமே தன் அப்பாவின் ஆசைகளை பற்றியே பேசிக்கொண்டே இருப்பதால் மக்கள் அவருக்கு அப்பாவின் ஆசிகள் என்ற பெயரையும் கொடுத்தனர். இதை பற்றி தரம்பால் தன் மனதில் தவறாக எதுவுமே நினைக்கவும் இல்லை. இதுவும் தனக்கு கிடைத்த ஒரு மரியாதை. தன் அப்பாவின் ஆசையால் இதனால்தான் மேலும் சிறந்தவனாகிறேன் என்றார். வருடங்களும் கடந்தன. தரம்பால் தன்னுடைய தொழிலை அயல்நாடுகளுக்கும் விரிவடையச் செய்தார். அவர் எங்கெல்லாம் சென்று வியாபாரம் செய்தாரோ அங்கெல்லாம் அவர் லாபமே அடைந்தார். தரம்பாலுக்கு ஒரு ஆர்வம் தோன்றியது. எப்போதுமே லாபம் கிடைத்து கொண்டே இருக்கும் தனக்கு நஷ்டம் ஏற்படும் அனுபவம் வேண்டும் என்று நினைத்தார். தன்னுடைய நண்பர் ஒருவரிடம், எனக்கு நஷ்டம் வரும்படியான ஒரு தொழிலை பற்றி கூறு என ஆலோசனையும் கேட்டார். தரம்பால் தன்னுடைய வெற்றி, பணம் இவற்றால் மிகவும் கர்வமாக இருப்பதாக அந்த நண்பரும் நினைத்தார். இவனுக்கு உண்மையிலேயே நஷ்டம் வரும் தொழிலை பற்றி நாம் ஆலோசனை கூற வேண்டும் என அவர் முடிவும் செய்தார். தரம்பாலிடம் இந்தியாவிலிருந்து கிராம்புகளை வாங்கி கொண்டு ஆப்பிரிக்காவில் இருக்கும் ஜான்சிபார் என்ற தீவிற்கு கொண்டு சென்று அங்கு விற்கலாம் எனவும் கூறினார். தரம்பால் நண்பர் கூறிய கருத்தை கேட்டு மகிழ்ந்தார். ஜான்சிபார் கிராம்புகளுக்கு புகழ் பெற்ற இடம். அங்கிருந்துதான் இந்தியாவுக்கே கிராம்புகள் இறக்குமதி செய்யப்படுகின்றன. அங்குள்ள கிராம்பு இந்தியாவில் 10 முதல் 12 மடங்கு வரை அதிகமாக விலைக்கு விற்கப்படுகின்றன. கிராம்பை இங்கிருந்து வாங்கி அங்கு கொண்டு விற்றால் உறுதியாக நஷ்டம்தான் கிடைக்கும். இதனை நாம் செய்ய வேண்டும் என தீர்மானித்தார்.
அப்பாவின் ஆசிகள் இதில் எப்படி உதவி செய்கின்றன என்று பார்க்க வேண்டும் எனவும் அவர் முடிவு செய்தார். இந்தியாவிலிருந்து கிராம்புகளை வாங்கி கப்பலில் எடுத்து கொண்டு போனார். ஜான்சிபார் தீவுக்கு வியாபாரம் செய்ய அவரே சென்றார். ஜான்சிபார் சுல்தான்களின் ஆட்சி நடக்கும் ராஜ்யம் அது. தரம்பால் கப்பலை விட்டு இறங்கி அந்த நீண்ட மணல் சாலையில் நடந்து கொண்டிருந்தார். வியாபாரிகளை சந்திப்பதற்காக சென்று கொண்டு இருந்தார். சிறிது நேரத்தில் சுல்தான் மாதிரி இருந்த ஒரு மனிதர் வந்து கொண்டு இருப்பதை அவர் பார்த்தார். அவர் தன் வீரர்களோடு வந்து கொண்டிருந்தார். அங்கு நின்ற ஒருவரிடம் இது யார் என கேட்டார் அவர். சுல்தான் எனவும் கூறினார். சுல்தானும் தரம்பாலும் எதிரெதிரே சந்தித்த போது சுல்தான் இவரை பார்த்து, நீங்கள் யார் என்பதை கூறுங்கள் என்று கேட்டார். தரம்பாலோ, நான் இந்தியாவில் உள்ள குஜராத் மாநிலத்தில் காம்பாத் என்ற இடத்திலிருந்து வசிக்கும் ஒரு வியாபாரி, நான் இங்கு வியாபாரம் செய்ய வந்திருக்கிறேன் என கூறினார். வியாபாரி என்பதால் அதற்குரிய மரியாதையை கொடுத்து தரம்பாலிடம் பேசிக் கொண்டிருந்தார் சுல்தான். சுல்தானோடு வந்திருந்த நூற்றுக்கணக்கான வீரர்களை தரம்பால் பார்த்தார். ஆனால் யார் கையிலும் வாளோ துப்பாக்கியோ இல்லை. அதற்கு பதிலாக மிகப்பெரிய அளவிலான சல்லடைகள், அதாவது அரிப்பு வைத்திருந்தனர். தரம்பால் மிகவும் வியப்பு அடைந்தார். ஏனென்று அறியவும் மிகவும் ஆசைப்பட்டார். சுல்தானிடமே மிக பணிவாக, உங்கள் வீரர்கள் ஏன் மிகப்பெரிய சல்லடைகளை சுமந்து கொண்டு வருகிறார்கள் என்றார். சுல்தான் சிரித்துக்கொண்டே, நான் இன்று காலையில் இந்த கடற்கரைக்கு வந்திருந்தேன். அப்போது என் விரலில் உள்ள ஒரு மோதிரம் இங்கு எங்கேயோ விழுந்துவிட்டது. இதை நிச்சயம் இங்குதான் மணலுக்குள் புதைந்து இருக்கும். எனவே மணலை சலித்து மோதிரத்தை கண்டுபிடிக்க சல்லடைகளை கொண்டு வந்துள்ளார்கள் என்று சுல்தான் கூறினார். தரம்பாலோ, அந்த மோதிரம் மிகவும் விலை மதிப்பு வாய்ந்ததா எனவும் கேட்டார். சுல்தான், அதெல்லாம் ஒன்றுமில்லை, என்னிடம் இதைவிட மதிப்பு வாய்ந்த மோதிரங்கள் எண்ணிக்கையில் அடங்காமல் உள்ளன என்று கூறினார். ஆனால் அந்த மோதிரம் ஒரு சன்னியாசியின் ஆசியால் எனக்கு கிடைத்தது என்றார். என்னுடைய இந்த ராஜ்யம் மிக வலிமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு காரணமே அந்த சன்னியாசியின் ஆசிகளே என்றார். இந்த ராஜ்யத்தை விட மதிப்பு வாய்ந்தது அந்த மோதிரம்தான் என்றார் சுல்தான். பிறகு சுல்தான் தரம்பாலிடம் வியாபாரம் பற்றி பேசவும் ஆரம்பித்தார். இப்போது நீங்கள் என்ன பொருள் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். தரம்பாலோ கிராம்புகள் என்றார். இதை கேட்டு சுல்தான் மிகவும் ஆச்சரியமடைந்தார். இந்த நாடே கிராம்புகளின் நாடு, இங்கு வந்து கிராம்புகளை நீங்கள் விற்கப் போகிறீர்களா? யார் உங்களுக்கு இந்த ஆலோசனையை கூறினார்கள்? நிச்சயமாக அவர் உங்களுக்கு ஒரு பகைவனாக தான் இருக்க முடியும். இங்கு ஒரு பைசாவுக்கு நீங்கள் ஒரு கை நிறைய கிராம்புகளை வாங்க முடியுமே. உங்களிடம் இங்கு யார் கிராம்புகளை வாங்கப் போகிறார்கள்? நீங்கள் எப்படி இங்கு சம்பாதிக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார் சுல்தான். நான் இங்கு ஒரு பரிசோதனை செய்யதான் வந்துள்ளேன் என்றார். நான் இங்கு ஏதாவது லாபம் அடைய முடியுமா இல்லையா என்பதை சோதிக்கத்தான் வந்திருக்கிறேன் என்றார் இவர். என்னுடைய அப்பாவின் ஆசிகளால் இன்று வரை நான் செய்த எல்லா வியாபாரங்களிலும் எனக்கு லாபம் மட்டுமே கிடைத்தன. ஆகவே இன்று இங்கு அவரது ஆசீர்வாதம் தொடர்ந்து எனக்கு உதவி செய்கிறதா என்பதை பார்க்க ஆசைப்படுகிறேன் என்று தரம்பால் கூறினார்.
அப்பாவின் ஆசிகளா? இதற்கு என்ன பொருள் என்று சுல்தான் கேட்டார். தரம்பாலோ, என் அப்பா தான் வாழ்நாள் முழுவதும் மிக நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைத்தார். அவரால் பணம் சம்பாதிக்கவே முடியவில்லை. அவரது மரண தருவாயில் என்னுடைய தலையில் அவரது கையை வைத்து, நீ உன் கையில் மண்ணை எடுத்தாலும் அது பொன்னாக மாறும் என ஆசீர்வாதம் வழங்கினார் என்றார் இவர். இப்படி பேசிக்கொண்டு இருக்கும் போதே தரம்பால் திடீரென குனிந்து தன் கை நிறைய மண்ணை அள்ளினார். அதை சுல்தானிடம் காட்டினார். மணல் அவர் விரல்களின் ஊடாக கீழே நழுவி விழுந்தன. எல்லா மணலும் கீழே விழுந்த பிறகு அவர் வைரக்கல் பதித்த அந்த மோதிரம் தரம்பால் கையில் இருந்தது. தரம்பாலும் சுல்தானும் ஆச்சரியத்தால் கண்களை விரிவாக்கி அதை பார்த்தனர். சுல்தான் தேடிக்கொண்டிருக்கும் அதே மோதிரம்தான் அது. தன் மோதிரத்தை பார்த்த சுல்தான் மன திருப்தி அடைந்தார். அவர் தரம்பாலை பார்த்து, இது மிக வியப்பாக இருக்கிறது கடவுளே, உங்களுக்கு மிக்க நன்றி என்றார். அப்பாவின் ஆசைகளை உண்மையாக்கி விட்டீர்களே என்றார் தரம்பால். அதே கடவுள்தான் சன்னியாசியின் ஆசைகளையும் உண்மையாக்கி விட்டார். இதை கேட்டு சுல்தான் இன்னும் அதிகமாக திருப்தி அடைந்தார். தரம்பாலை ஆற தழுவி கொண்டு சொன்னார், என்னுடைய அன்பு நண்பரே, நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதை நான் உங்களுக்கு இன்றே தருகிறேன் என்றார். தரம்பாலோ, நீங்கள் 100 வருடம் வாழ்ந்து உங்கள் மக்களை நல்ல முறையில் கவனித்து வாருங்கள். உங்கள் மக்கள் அனைவரும் எப்போதுமே ஆனந்தமாக இருக்க வேண்டும். எனக்கு இதுவே போதும், வேறு எதுவுமே வேண்டாம் என்றார். இதை கேட்ட சுல்தானோ மிகவும் உற்சாகம் அடைந்து, உங்களுடைய கிராம்புகளை அனைத்தையும் நானே எடுத்துக்கொள்கிறேன். நீங்கள் என்ன விலை கேட்கிறீர்களோ அதையே தருகிறேன் என்றார். அப்பாவின் ஆசைகள் தரம்பாலை இங்கும் தோல்வியடைய செய்யவில்லை. இது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அதாவது நம் பெற்றோரின் ஆசைகளில் அளவிட முடியாத சக்தி இருக்கிறது. அந்த ஆசைகளை விட மிகப்பெரிய செல்வம் வேறு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு கணமும் நம் வேலையின் பலனை தரும் அந்த ஆசைகள்தான். நாம் கடவுளுக்கு செய்யும் மிகப்பெரிய சேவை எதுவெனில் நாம் நம்முடைய மூத்தவர்களை மதித்து நடப்பதுதான். இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.